முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பணம் சேரும் யோகம் உண்டாக நாம் என்ன செய்ய வேண்டும்? மொத்தம் பதினைந்து திதிகள் இருக்கின்றன. வளர்பிறை திதிகள் என்றும் தேய்பிறை திதிகள் என்றும் வரும். ஒவ்வொரு திதிகளுக்கும் ஒவ்வொரு விதமான தெய்வம் அதி தேவதையாக இருப்பார்கள். அந்த திதிகளுக்குரிய தெய்வத்தை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் அந்த தெய்வத்தின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஒவ்வொரு திதியும் இருபத்தி நான்கு மணி நேரமும் முழுமையாக இருக்காது. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஆரம்பித்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நிறைவடையும். அதற்கு பிறகு அடுத்த திதி என்பது ஆரம்பமாகும். இப்படி வரக்கூடிய திதிகளில் மூன்று திதிகள் ஒரே நாளில் சேர்ந்து வருவதைத்தான் முத்திதி நாள் என்று கூறுகிறோம். அந்த நாட்களில் நாம் செய்யக்கூடிய வழிபாடு நமக்கு பலவிதமான நன்மைகளை தரும். அந்த வகையில் நாளைய தினம் வரக்கூடிய முத்திதி நாளில் நிலை வாசலுக்கு எந்த முறையில் வழிபாடு செய்ய பணவரவு அதிகரிக்கும் என்றுதான் இந்த பதிவின் மூலம் பார்க்க போகிறோம். வீடு என்றால் அதற்கு கண்டிப்பான முறையில் நிலை வாசல் என்பது இருக்கும். நிலை வாசலின் வழியாகத்தான் யாராக இருந்தாலும் அந்த வீட்டிற்குள் வர முடியும். அதனால்தான் வீடு கட்டும் பொழுது நிலை வாசல் வைப்பதற்காகவே சிறப்பு மிகுந்த பூஜைகளை செய்வார்கள். நிலை வாசலில் மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபாடு செய்யும் வழக்கமும் இருக்கிறது. நாளை ஏன் செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாளை அமாவாசை. அமாவாசையும் செய்யலாம். ஆனால் வெள்ளி செவ்வாயில் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நிலை வாசல் பூஜை என்றாலே செவ்வாய் வெள்ளிதான். ஆன ஆனால் நாளை அமாவாசை வருவதனால் அதுவும் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள். அப்படிப்பட்ட நிலை வாசலுக்கு நாம் அனுதினமும் பூஜை செய்யும் பொழுது நமக்கு பலவிதமான நன்மைகள் உண்டாகும். ஏனென்றால் நிலை வாசலில் தான் கிரகலட்சுமி வீற்றிருக்கிறார் என்றும், நம் குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வம் வீற்றிருக்கிறது என்றும், வாக் தேவதை என்ற கூறக்கூடிய தேவதையும் வீற்றிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இவர்கள் அனைவரையும் ஒரு சேர நினைத்து நாம் நிலை வாசலுக்கு பூஜை செய்யும் பொழுது இவர்கள் அனைவரின் அருளாலும் நாம் வேண்டிய அனைத்தும் கிடைக்கும். வேண்டாத நன்மைகளும் நம்மை தேடி வந்து சேரும். அதனால்தான் நம்முடைய முன்னோர்கள் அன்றைய காலத்தில் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நிலை வாசலை சுத்தம் செய்து மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து அதற்கு மலர்களை வைத்தும் வழிபாடு செய்தார்கள். அதை போல் நிலை வாசலுக்கு வெளியே இரண்டு புறங்களிலும் தீபமேற்றியும் வைத்தார்கள். இன்றைய காலத்தில் எதிர்மறை ஆற்றல்கள் வீட்டிற்குள் வரக்கூடாது, என்பதற்காக நிலைவாசலில் எலுமிச்சம் பழத்தை வைப்பது, கல்லுப்பை வைப்பது என்று பலவிதமான பரிகாரங்களும் செய்யப்பட்டுத்தான் வருகிறது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நிலை வாசலில் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான தீப வழிபாடு நமக்கு பணத்தை சேர்க்கக்கூடிய யோகத்தை தரும். அந்த வழிபாட்டை பற்றி பார்க்கலாம். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது நாளை அமாவாசை விடியற் காலையில் இந்த பரிகாரத்தை பூஜையை செய்யலாம். ஆனால் முன்னோர்களை முதலில் தரிசனம் செய்த பிறகுதான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். மற்ற நாளில் செவ்வாய் வெள்ளியில் செய்யலாம். ஏகாதசி திதி வரும்பொழுதும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள், காலையிலும் ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் செய்யலாம். இதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்தால் இன்னும் சிறப்பு வாய்ந்தது. வீட்டு நிலை வாசலை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். நிலைவாசலை இரண்டு புறங்களிலும் ஏதாவது ஒரு மலரை வைத்து கொள்ளுங்கள். நிலைவாசலுக்கு வெளியே இரண்டு அகல் விளக்குகளை வைத்து அதில் நல்ல எண்ணெய் வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு நிலைவாசலுக்கு ஊதுபத்தி சாம்பிராணி தூபம் காட்டி கற்பூரம் ஆரத்தி காட்டி வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி முத்தி திதிகளும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் நிலைவாசலுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலம் கிரகலட்சுமி குலதெய்வம் மற்றும் வாக் தேவதையின் அருளால் நம்மை தேடி பணம் வருவதற்குரிய யோகம் உண்டாகும். எளிமையான இந்த வழிபாட்டை முழுமனதோடு நிலைவாசலில் முத்திதிகளிலும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் செய்வதன் மூலம் பணவரவு உண்டாவதற்குரிய யோகம் உண்டாகும் என்ற தகவலை கூறிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.